காயல்பட்டினம் ஸ்பெஷல் கோழி அப்பம். இந்த கோழி அப்பத்தை பெருநாள் அன்னைக்கு எங்கள் ஊரில் எல்லார் வீடுகள்லையுமே கட்டாயமாக செய்வாங்க. டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கோழி அப்பம் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் வேணும். நான் ரெண்டு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். தலைப்பால் தனியாக, அப்புறம் ரெண்டாவது மூணாவது பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி இதை வந்து மைதா மாவில் தான் செய்ய போகிறேன். ஒரு சில பேர் வந்து இதை அரிசி மாவுலேயும் வந்து செய்வாங்க. ஸோ ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி, தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு சீனி வந்து தேவைக்கு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கலாம். இந்த கோழி அப்பம் வந்து லேசாக இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு முட்டை எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஜஸ்ட் இதுக்கு வந்து மைதா மாவு, முட்டை, தேங்காய் பால், சீனி, உப்பு, மஞ்சள் தூள், இவ்வளோ தான் இதுக்கு வந்து சேரும். இப்போ முட்டையை நல்லா பீட் பண்ண பிறகு மைதா மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கெட்டியான பால் எல்லாமே வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கு பிறகு தேவைப்படும் போது நம்ம தண்ணியான பால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றிட்டு ஒரு விஸ்கு வச்சு கலந்து எடுத்துக்க போகிறேன். இந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து கலந்துக்கிறதுக்கு வரும். ஒரு சில பேர் இந்த மாவு பண்ணுறதுக்கு மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, நிச்சயமாக டேஸ்ட் வந்து மாறுபடும். இது போல் விஸ்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கையால் கூட நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து கெட்டியான பால் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு பிறகு தேவைக்கு வந்து தண்ணியான பால் ஊற்றி வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். நீங்கள் எந்த டைமில் உப்பு, இனிப்பு எல்லாமே வந்து போதுமானு வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கோழியப்ப மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த மாவை பேனில் ஊற்றி சுற்றி விட்டு தான் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலுக்கு அளவெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம அந்த டைமில் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து டேஸ்ட் இருக்கும். ஸோ மாவு ரெடியான பிறகு அரிசி எடுத்துக்கிட்டேன். நான் வடிகட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பவுலில் இன்னும் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ கோழியப்பம் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த கோழியப்பம் பண்ணுறதுக்கு நான் வந்து நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். பேன் நல்லா வந்து காஞ்ச பிறகு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா சுற்றி விட்டுக்கணும். நீங்கள் இதுக்கு தோசை மாதிரி கரண்டி வச்சு விரிச்சு விடக்கூடாது. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பேனை தான் சுற்றி விடணும். மாவு அந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். இந்த கோழியப்பம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மெல்லிசாக இருக்கும். அப்புறம் இது திருப்பி போடவும் கூடாது. ஆக்சுவலாக இது திருப்பி போடவும் வராது. இது அவ்வளோ தின்னாக இருக்கும். நீங்கள் பேனில் ஊற்றி ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துலேயே வந்து ஈஸியாக வெந்துடும். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து கவுத்தி எடுத்துக்க வேண்டியதான். இதை சுட சுட சூடாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் நமக்கு கணக்கே தெரியாது. ஒரு சில பேர் இதை வந்து வட்டலப்பத்தோடு வச்சு சாப்பிடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து கோழிக்கறியோடு வச்சு சாப்பிடுவாங்க. பட் எனக்கெல்லாம் சும்மா சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டே வந்து தேங்காய் பால் ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காதீங்க. நீங்கள் ஒரு கோழியப்பம் சுட்டு எடுத்தாலே உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் பால் போதுமா இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாமான்னு உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த கோழியப்பத்துள்ள கரையெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டான ரெசிபி இது. இன்ஷால்லா அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.